சற்று முன் இணையத்தையே அதிர வைத்த annamalai அவர்கள் வெளியிட்ட, annamalai அவர்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்த ஒரு அதிர்ச்சிக்குள்ளான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் கிடைத்து இத்தனை ஆண்டுகள் கடந்தும் தமிழகத்தின் பல மலை கிராமங்கள் சாலை வசதியின்றி இருக்கின்றன. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை ஈசல் திட்டு மலை கிராமத்தில் சாலை வசதி இல்லாததால் மணியன் என்ற இறந்தவர் உடலை கரடுமுரடான மலைப்பகுதியில் தொட்டில் கட்டி தூக்கி செல்லும் காணொலி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. உடுமலைப்பேட்டை பகுதியில் பல மலை கிராமங்கள் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் வசிக்கும் பல ஆயிர பழங்குடியின மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இதுவரை செய்து தரப்படவில்லை. இதுவரை இவர்களுக்கு முறையான சாலை வசதிகள் இல்லை. பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் போராடியும் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக 59 லட்சம் நிதி ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்னும் சாலை அமைக்கப்படவில்லை என்பது தமிழக அரசின் அவல நிலைக்கு சான்று. மத்திய அரசின் கிராம சாலைகள் திட்டத்துக்கு சுமார் 6000 கோடி வரை தமிழகத்துக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர இந்த திட்டத்துக்கு முதல்வரின் கிராம சாலைகள் திட்டம் என்று பெயர் மாற்றி பல ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக திமுக அரசு தெரிவித்துள்ளது. எங்கே சென்றது இந்த நிதியெல்லாம் அப்படின்னு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமா தமிழக மலை கிராமங்களில் இன்னும் சாலைகள் அமைக்காமல் தொடர்ந்து மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். அவசர மருத்துவ உதவி கிடைக்காமல் உயிரிழப்பும் ஏற்பட்டு வருகிறது. திருப்பூர், கோவை, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாநகரங்களை சுற்றி இருக்கும் மலை கிராமங்களில் கூட சாலைகள் அமைக்கப்படாமல் இருக்கின்றன. தமிழகத்தில் வசிக்கும் பழங்குடி மக்கள் மிகவும் அவல நிலையில் வசித்து வருகிறார்கள். உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள சாலை வசதி இல்லாத மலை கிராமங்களை கணக்கெடுத்து அவை அனைத்திற்கும் சாலைகள் அமைத்து தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த அதிர்ச்சிகரமான வீடியோவை பகிர்ந்து திமுக அரசை கிழித்து தொங்க விட்டிருக்காரு. மத்திய அரசு கொடுக்கும் நிதியை தங்களுடைய திட்டத்தின் பெயரை மாற்றி, ஆனா அந்த திட்டத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா சேர்க்கவே இல்லை. அதற்கு ஒதுக்கிய நிதிகள் எல்லாம் கோடி கோடியாக எங்கே தான் செல்கிறது. 6000 கோடி ஒதுக்கியிருக்கேங்கிறாங்க. அந்த 6000 கோடியை இவங்க இந்த சாலைக்கு மாற்றி என்னதான் பண்ணாங்க, எங்க ரோடு போட்டாங்க? இதுவரை உருப்படியா ஒரு புது ரோடு இந்த 2 வருஷத்துல எங்கேயுமே போட்டது கிடையாது. ஆனா சாலைகளுக்கு 6000 கோடி வந்து திமுக அரசு ஒதுக்கியிருக்கு, நிதியை கொடுத்துருக்கு. அந்த காசெல்லாம் எவன் தின்னுட்டு இருக்கான்னு தெரியல. கண்டிப்பா annamalai அவர்களுடைய இந்த கடுமையான கண்டனம் குற்றச்சாட்டுக்கு திமுக அரசு பதில் சொல்லி ஆக வேண்டும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மக்கள் அந்த இறந்தவருடைய உடலை வந்து மேலே தூக்கிட்டு வராங்க பாருங்க. கண்டிப்பா உண்மையிலுமே இதை பார்க்குறப்ப அதிர்ச்சிக்குள்ளாக உள்ளது. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.